நிலவொன்று கண்டேன் பகுதி ஒன்பது. புவனேஸ்வரி அப்பார்ட்மெண்ட் களை கட்டியிருந்தது. ஹாஸ்டல் டே என்ற பெரிய பேனர் ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. அங்கே இருப்பவர்கள் அனைவரும் ஆளுக்கு ஒரு வேலையாக செய்து கொண்டிருந்தனர். அங்கே அந்த பேனரை சரியாக இருக்கிறதா என்று ஒரு புறம் நந்தினி சரி செய்து பார்த்து கொண்டிருந்தார். இன்னொரு புறம் அதன் உரிமையாளர் புவனேஸ்வரி அம்மா சரி செய்து கொண்டிருந்தாள். உமா எங்கு என்று நந்தினி தேடி அப்போது உமாவை காணாததால் புவனேஸ்வரி சொன்னாள், இன்னைக்கு உங்கள் எல்லாத்துக்கும் ஸ்பெஷலாக ஒரு ட்ரீட் தரப்போகிறேன். அருமையான mutton biryani, chicken biryani, mutton sukka வறுவல், சிக்கன் குழம்பு, இவை எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு ஸ்பெஷல். அது மட்டும் இல்லாமல் வெஜிடபிள் ரைஸு வேணுங்கிறவங்களுக்கு பன்னீர் பட்டர் மசாலாவில், அப்புறம் பேபிகார்னில் செஞ்ச வெஜிடேரியன் ஐட்டம்ஸ் எல்லாமே உங்களுக்காக ஒரு இடத்துல தயாராகிட்டுருக்கு. அதை யார் வாங்கிட்டு வர போயிருக்கா தெரியுமா? என் பையன். ஐயோ அவனா? மேடம், அவன் பொறுப்பு இல்லாதவன்னு சொல்லிகிட்டு இருந்தீங்களே, அவனை பொறுப்பாக மாற்றுறதுக்கு தான் கூடவே ஒருத்தி போயிருக்காளே. யார் அது? மீனாவா? மீனா இல்லை, மீனா கூட அமுதனை அனுப்பினா ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபங்க்ஷனுக்கு எடுத்துடுவாங்க. அதனால் நம்ம உமாவை அனுப்பியிருக்கேன் என்று புவனேஸ்வரி சொல்ல, அப்போது தான் நந்தினிக்கு புரிந்தது, ஹாஸ்டல் உரிமையாளரின் மகன் அமுதன் உமாவுடன் வெளியே சென்றிருக்கிறான் என்பது. என்ன நடக்கப் போகிறதோ என்று நந்தினி பதட்டத்துடன் அமர்ந்திருந்தாள். இத்தனை ஐட்டங்களை புவனேஸ்வரி சொல்லிவிட்டாள். ஆனால் உமா செல்கிறாளே, என்ன நடக்கப் போகிறது என்ற பதட்டம்தான் அது. அங்கே வெளியே அமுதன் ஆர்டர் செய்த பிரியாணி மற்றும் வெஜிடபிள் ஐட்டங்களை டேஸ்ட் செய்தவளுக்கு அது சுத்தமாக பிடிக்கவில்லை. டென்ஷன் ஆனால் அதை கவனித்த அமுதன் கூறினான், என்ன மேடம், ஓ ஒன்றும் பிடிக்கலையா? ஹலோ, அங்கே கிச்சன்லேயே சமையல்காரங்களை விட்டு செஞ்சிருக்க வேண்டியதானே, எதுக்கு இவ்வளோ சிரமப்படுறீங்க என்றான். ஹலோ அமுதன் சார், இப்போது பிரியாணி நல்ல பிரியாணிக்காக நாம் சிரமப்படுறோம் இல்லையா, அதை விட நீங்கள் சொல்கிற அந்த கிச்சனில் செய்கிற பிரியாணி சாப்பிட்டதுக்கப்புறம் நாம் சிரமப்படுவோம், பரவாயில்லையா? என்னமோ அவனை தெரியும் இவனை தெரியும்னு கூட்டிகிட்டு வந்து சுத்த டப்பா கடையை காட்டுறியா, அறிவு இருக்கா உனக்கு என்று சகட்டு மேனிக்கு உமா அமுதனை திட்ட ஆரம்பித்தாள். அமுதன் அவளோட, ஹலோ மேடம், என்ன இப்படிலாம் பேசுகிறீங்க என்றான். அவள் திட்டை சமாளிக்க முடியாமல் உடனே தனது அம்மா புவனேஸ்வரிக்கு ஃபோன் செய்தான். அம்மா, எதுக்குமா இந்த உமாவை என் கூட அனுப்பி வச்சிங்க? ஏண்டா என்னடா பண்ணுறா? நான் சொன்ன பிரியாணி கடையை சுத்த டப்பா கடைன்னு சொல்லி என்னை திட்டுறாமா? டேய், அவகிட்ட நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்க. நல்ல கடையை காட்ட முடிஞ்சால் காட்டு, இல்லைன்னா அமைதியாக அவள் சொல்கிறத கேளு. அவளே உனக்கு ஒரு நல்ல கடையை சொல்லுவாள், அமைதியாக அவள் சொல்கிறத கேட்டுக்க. அமுதன் கோபமாக ஃபோனை வைத்து விட்டான். என்ன சார், அம்மா கிட்ட உடனே தகவலை பாஸ் பண்ணிட்டீங்க போல் இருக்கு.
பின்ன என்ன மேடம், ஒரு ஆம்பளை பையனை போய் இப்படிலாம் திட்டிகிட்டு இருக்கீங்க? ஆம்பளை பையனாக இருக்கிறதால இப்போ திட்டு மட்டும்தான் உனக்கு, புரியுதா? இதே பொட்டை பிள்ளையா இருந்திருந்தான்னு வச்சுக்கே, பலார்னு ரெண்டு கன்னத்துலேயே ரெண்டு காட்டு காட்டியிருப்பேன். உமா சொன்னதும் உண்மையிலேயே தன்னை அடித்து விடுவாளோ என்பது போல அதிர்ச்சியாக பார்த்தான். சற்று எச்சரிக்கையாக இவளிடம் இருக்க வேண்டும் போல இருக்கிறது என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான். இத்தனைக்கும் அமுதனுக்கும் உமாவுக்கும் கிட்டத்தட்ட ஒரே வயதுதான். ஆனந்தி மற்றும் ஹாஸ்டலில் இருப்பவர்கள் அமுதன் எல்லோருக்குமே ஒரே வயதுதான். ஆனால் அமுதனை பொறுத்தவரை பெண்களிடம் அதிகம் வைத்து கொள்ள மாட்டான். அதற்கு காரணம் இருக்கிறது. ஓரிரு முறை பெண்களால் அவன் அடியும் வாங்கியிருக்கிறான், ஸ்டேஷன் வரை சென்றிருக்கிறான். அதிலிருந்து அவன் சற்று அடக்கமாக நடந்து கொள்வதென முடிவெடுத்து விட்டான். அவன் ஸ்டேஷன் சென்றது, அடி வாங்கியது எல்லாம் அதுக்கு காரணம் அவனல்ல, அவனை வம்பு செய்த பெண்கள்தான் என்பது அப்பட்டமான உண்மை. அது தெரிந்தும் அவன் முடிந்தவரை அமைதியாக ஹாஸ்டல் பக்கம் வராமலேயே இருந்து விடுவான். இன்று ஹாஸ்டல் டே என்று ஒரு டேயை கண்டுபிடித்து அதை கொண்டாடுவது என்பது அவனுக்கு சுத்தமாகவே பிடிக்கவில்லை. காலையிலேயே அவன் வேண்டாம் என்று கூறினான். புவனேஸ்வரி அம்மாள்தான் அவனை திட்டி உமாவுடன் அனுப்பி வைத்தாள். அவன் முணுமுணுத்து கொண்டே இருந்தான். என்ன பாஸ், ஏதோ மனசுக்குள்ளேயே முணுமுணுத்துக்கிட்டே பேசிகிட்டு இருக்கீங்க? இது யார் மேடம் கண்டுபிடிச்சது இந்த ஹாஸ்டல் டேன்னு? சுத்த மடத்தனமா இல்லையா? ஹலோ, மடத்தனமாக தான் இருக்குது. நான் உன் கூட எல்லாம் இங்கே வந்துட்டு சுற்றிட்டு இருக்கேன்ல, அதுதான் என்னை நான் மடத்தனமாக நினைக்கிறேன் என்று பதிலுக்கு உமா அமுதனை திட்டினான். அங்கிருந்தபடியே அமுதன் என்ன செய்வதென்று யோசித்து மேலும் ஓரிரு கடைகளை காட்டினான். எல்லா கடையும் அவளுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. உடனே அமுதன் தனது தந்தைக்கு ஃபோன் செய்து, அப்பா நல்லா ஃபுட்டு அரேஞ்ச் பண்ணணும், அம்மா கேட்டிருக்காங்க, ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்களேன். அப்பா நீலமேகம் ஏதேதோ யோசித்தார். மதியம் சாப்பிட்றதுக்கு இந்நேரமே நீங்கள் ரெடி பண்ணியிருக்கணுமேப்பா, எனக்கு தெரிஞ்ச கடையெல்லாம் இங்கே பக்கத்தில் இல்லையே, கொஞ்சம் தூரத்தில் இருக்கு என்று ஏதோ சொல்லி சமாளித்தார். என்னாச்சு? உமா அமுதனிடம் கத்தினாள். உமா சட்டென்று அவளுக்கு அப்போது ஒரு ஐடியா தோன்றியது. நேற்று நந்தினி பிரபாகரிடம் பேசிக்கொண்டிருந்த போது நேற்றிரவு என்ன சாப்பிட்டீர்கள் என்று இருவரும் மாறி மாறி பேசி கொண்டிருந்த போது அதை கவனித்தாள். அப்போது நந்தினி நாங்கள் ஹாஸ்டலில் சாப்பிட்டதை பற்றியும், அதற்கு பதில் பிரபாகர் நாங்கள் பாய் ஒருவர் மிக சுவையாக சமைத்து வைத்திருந்தார், அதற்காக நான் விருந்து சென்று சாப்பிட்டேன் என்று கூறியது உமாவுக்கு திடீரென நினைவுக்கு வந்தது. உடனே உமா ஏற்கனவே வாங்கி வைத்திருந்த லாவண்யா நம்பருக்கு ஃபோன் செய்தாள். ஹலோ லாவண்யா. ஹலோ உமா, எப்படி இருக்கீங்க? எங்கே இருக்கீங்க? நீங்கள் இருந்தீங்கன்னா இடம் பூரா கலகலன்னு இருக்கும், இல்லாட்டினா கலவரமாக இருக்குமே. இப்போ என்ன கலகலப்பா கலவரமா?
என்று லாவண்யா பேச, ஹலோ, என்னை முதல்ல திட்டுறதை விடுங்க. முதல்ல இப்போ எனக்கு ஒரு ஃபோன் நம்பர் அவசியமாக வேணுமே. யார் நம்பர்? Prabhakar number. Prabhakar number உனக்கு எதுக்கு? பிரபாகர் நம்பர் எனக்கு வேணாம். பிரபாகருக்கு சமைச்சு போடுவார்னு நேற்று சொன்னார் ஒரு பாய், அந்த பாய் நம்பர் வேணும். பிரபாகருக்கு சமைச்சு போடுற பாய் நம்பரா? அப்படி எதுவும் எனக்கு தெரியாதே. எதுவுமே தெரியாதா? முதல்ல ஃபோனை வைங்க. ஹலோ ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம், கோவப்படாத உமா. அட, பிரபாகருக்கு ஃபோனை போட்டு உங்கள்கிட்ட பேச சொல்கிறேன். சீக்கிரம் சீக்கிரம், இப்போவே மணி பதினொன்று தாண்டிடுச்சு. மதியம் சாப்பிட்றதுக்கு சாப்பாட்டு வந்தாகணும். ஏன் என்னாச்சு? ஏதாவது ஃபங்க்ஷனா? ஹாஸ்டல் டே கொண்டாடுறோம். ஹாஸ்டல் டே எதுக்கு கொண்டாடிட்டு இருக்கீங்க தேவையில்லாமல்? ஜாலியாக வெளியே போய் சாப்பிட்றத விட்டுட்டு. ஹலோ மேடம், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். தயவு செஞ்சு அந்த பாய் நம்பரை மட்டும் சொல்லுங்கள். அடுத்த ரெண்டாவது நிமிடத்திலேயே பிரபாகர் பாய்க்கு ஃபோன் செய்து விஷயத்தை சொல்லிவிட்டான். அதிலிருந்து இரண்டு நிமிடத்திற்குள்ளாக உமாவுக்கே பாய் ஃபோன் செய்துவிட்டார். இதற்கிடையில் பிரபாகரன் உமாவுக்கு ஃபோன் செய்யவில்லை என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. உமாவுக்கு ஒரே சந்தோஷம். மிகுந்த சுவையுள்ள உணவை இன்று நாம் ஏற்பாடு செய்து கொடுக்கப் போகிறோம். அதுவும் பிரபாகர் சொன்ன பாய் மூலமாக. சலீம் பாய் லைனுக்கே வந்தார். இருபத்தைந்து பேருக்கு சமைத்து மதியத்திற்குள்ளாக அனுப்பிவிடுகிறோம் என்று சந்தோஷமாக ஆர்வமாக சொன்னார் சலீம் பாய். அதை அப்படியே அங்கிருந்து நந்தினிக்கு உமா ஃபோன் செய்தாள். நந்தினி உமாவை எடுத்த எடுப்பிலேயே திட்ட ஆரம்பித்தாள். எதுக்கு நீ அமுதம் கூட சுற்றிட்டு இருக்க? ஆ, அவன் நல்ல பையன் இல்லை தெரியுமா உனக்கு? நானும் நல்ல பொண்ணு இல்லை, அது தெரியுமா உனக்கு என்று பதிலுக்கு உமா நந்தினியிடம் சொன்னாள். ஏய் உமா, மட்டச்சி மாதிரி ஏதாவது பேசிகிட்டு இருக்காத, அவன் கூட சுத்தாத, முதல்ல புரிஞ்சிக்க. அது சரி, எங்கே ரெண்டு பேரும் போயிருக்கீங்க? பிரியாணி ஆர்டர் பண்ண போனோம். எதுக்கு ஆர்டர் பண்ண போனோம்? ஏன் இங்கே இருக்கிறவங்கள வச்சு செய்ய சொல்லலாம் இல்லையா? ஏய், அது நல்லா இல்லைன்னு தானே வெளியே போகிறோம், அமைதியாரு. அது சரி, அவனுக்கு தெரிஞ்ச இடம் ஏதாவது இருக்கா? எதுக்கு அவன் கூட போனேன்? நந்தினி சொல்கிறத கேளு. அவன் கூட இப்போ நான் எதுக்கு போனேன்னா, அப்படியே அவனை வளைச்சி போட்டு இந்த புவனேஸ்வரி ஹாஸ்டல் இருக்குல்ல, அந்த சொந்தக்காரி ஆயிடலான்னு முடிவு எடுத்துட்டேன். ஓகேவா? ஏய் ஒத்த வாங்க, ஒழுங்காக வந்து சேரு. ஏய் நந்தினி, ஃபோனை வச்சுட்டாதடி. உன் ஆளுகிட்ட நான் ஒரு ஹெல்ப் கேட்டிருக்கேன். யார், பிரபா கிட்டியா? ஏண்டி அவனெல்லாம் தொல்லை பண்ணுற? தொல்லையெல்லாம் ஒன்றும் பண்ணலை. அவன் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு பாய் ஒருத்தர் நல்லா பிரியாணி செஞ்சு தருவார்னு சொன்னானே, ஞாபகம் இருக்கா? எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லடி. உனக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? கேட்டுக்கிட்டு இருந்த எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த பாய்கிட்ட ஃபோனை போட்டு இப்போ பிரியாணி கொண்டுட்டு வர சொல்லியாச்சு. பாய் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டார். ஏய், அது ரொம்ப தூரத்துலேருந்து வர வேண்டியிருக்குமே. எப்படியோ மதியத்துக்குள்ளே வந்து சேர்ந்துடும், தைரியமாரு என்று உமா ஃபோனை வைத்துவிட, அப்போது நந்தினி பிரபாகரை நினைத்து கொண்டாள். எப்படி எப்படி ஒருவனால் எல்லோரையும் கவர்ந்து விட முடிகிறது? எங்கோ சிலரால் தான் இப்படி முடியும். அந்த சிலரின் ஒருவன் பிரபாகரன். அவன் என்னையும் கவர்ந்து விட்டான். ஆனால் எத்தனை பேரை அவன் கவர்ந்தாலும் நான் மட்டும்தான் அவனை கவர்ந்திருக்கிறேன். நந்தினி நினைத்து கொண்டு பிரபாகருக்கு உடனே ஃபோன் போட்டாள். பிரபாகர் ஃபோனை எடுக்கவில்லை. அது என்ன, உமா ஃபோனை போட்டால் எடுக்கிறார், நான் ஃபோன் போட்டால் எடுக்க மாட்டானே, தப்பாச்சே. மறுபடியும் முயற்சி செய்தாள். மறுபடியும் பிரபாகர் ஃபோனை எடுக்கவில்லை. ஏன் இவனுக்கு என்ன ஆயிற்று என்று நினைத்து கொண்டிருக்கும் போதே பிரபாகர் லைனுக்கு வந்தான். உடனே அவளது முகம் சிவந்தது. ஹலோ பிரபா, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? இல்லைங்க, இனிமே தான். காலையில் ஒரு இடம் சொன்னேன் இல்லையா, அங்கே போயிட்டு இப்போ தான் வந்துட்டுருக்கோம். இப்போ தான் ஒரு இடத்துல இறங்கி இருக்கேன். இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் எங்கே இருக்கீங்க? அதான் சொன்னானே, ஒரு இடம் பார்க்குறதுக்காக கல்கண்டார் கோட்டைக்கு போயிட்டு வந்திருக்கேன்னு. Okay okay. ஆமாம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நாங்கள் இப்போ ஹாஸ்டல் டே கொண்டாடுறோம். ஹாஸ்டல் டே நான் எப்படி வருஷத்தில் ஜனவரி மாதம் வரக்கூடிய லாஸ்ட்டு சண்டேயில் ஹாஸ்டல் டேவாக நாங்களே அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டோம். ஆமாம், இந்த பிரியாணி ரெக்கமெண்ட் பண்ணிக்கலாமே. ஆமாம்மா, சலீம் பாய் பிரியாணி சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு நீங்கள் சொல்லணும். இப்போ தான் பாய் ஃபோன் பண்ணார், இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் உங்களுக்கு அனுப்பி வச்சுருவார். எப்படி அவ்வளோ வேகமாக தயார் பண்ணி அனுப்புகிறாரு? இல்லை இல்லை, அவர் ஹாஸ்டல் பசங்களுக்காக தயார் பண்ணிகிட்டு இருந்தார். நீங்கள் கேட்கவும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ரவுண்டு அனுப்பி வச்சுட்டு அப்புறமா அவங்களுக்கு தயார் பண்ண ஆரம்பிச்சிருவார். அடுத்து ஒரு மணி நேரம் கழித்து அவங்களுக்கு சாப்பிட போகிறாங்க, அவ்வளோதான். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அனுப்பிடுவார். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சரி, அது பரவாயில்ல, எனக்கு ஏதாவது ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டு கொடுங்க. நந்தினி கெஞ்சுவதைப் போல அவனிடம் கேட்டாள். ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டு எனக்கு எப்பயுமே ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்னா அது வந்து நம்ம சலீம்பாய் பிரியாணி தான். சரி, நான் ஃபோனை வைக்கிறேன் என நந்தினி டக்குன்னு ஃபோனை வைத்தால் பிரபாகருக்கு ஒன்றும் புரியவில்லை. மறுபடி பிரபாகர் லைனில் வந்தான். நந்தினி எடுத்தாள். சொல்லுங்கள். இல்லை, என்ன பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு கட் பண்ணிட்டீங்க என்ன? இல்லை இல்லை, ஸ்பெஷல் ட்ரீட் ஏதாவது வைங்கன்னு சொன்ன உடனே நீங்கள் சலீம்பாய் பிரியாணி சொல்கிறீங்களே. இல்லை, ஸ்பெஷல் ட்ரீட்டுன்னு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியலையே. ஸ்பெஷல் ட்ரீட்டுனா வெளியில் எங்கேயாவது அழைச்சிட்டு போய் ஏதாவது வாங்கி தரணும், அதான் ஸ்பெஷல் ட்ரீட். கும்பலில் கோவிந்தா போடுறதில்ல, தெரிஞ்சிங்கன்னு. பரவாயில்ல பரவாயில்ல, ஒரு நாள் நீங்கள், உமா, நான், லாவண்யா, அவங்க ஃப்ரெண்டு பிரியா எல்லாருமே போய் சாப்பிட்லாம், சரிங்களா? ஹலோ, நான் சொல்கிறது உங்களுக்கு காதில் விழுதா இல்லையா? சொல்லுங்கள் நந்தினி. ஏன் ஒரு மாதிரி பேசுகிறீங்க? பக்கத்தில் யாராவது இருக்காங்களா? ஒரு அஸ்கி வாய்ஸ்லேயே பேசிகிட்டு இருக்கீங்களே. இல்லை இல்லை, ஓனர் தான் பக்கத்தில் இருக்கார், வேறு ஒன்றும் இல்லை. ஓனர்னால் யார்? லாவண்யா அப்பா தானே? ஆ ஆமாம் ஆமாம், அவர் தான். இல்லை, நான் சொல்கிறது கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ஸ்பெஷல் ட்ரீட் அப்படின்னா எனக்கு மட்டும் நீங்கள் தர்றது, புரியுதா? Okay okay.
சைட்டுக்கு வந்துட்டேன், அப்புறமா நான் கூப்பிட்டுமா? சரி என்று கோபத்துடன் ஃபோனை வைத்தாள். நிலா காணும் நேரம் தொடரும். பகுதி பத்து.